ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க குரு வக்ரகதி நிலையில் அழைக்க போறார். இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும், அது என்ன மாதிரியான மாற்றங்களை தரும், ஆமா என்ன விதமான புது முயற்சிகளை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க இப்ப அக்டோபர் 9ஆம் தேதி இதிலிருந்து அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி அடைகிறார், வக்ரவ நிலை அடைகிறார். எங்க அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் வக்ரகதி நிலையை அடைகிறார். இப்பவும் அங்கதான் இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னா கார்த்திகை ரோஹிணி அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்கள்ல தான் அவர் வந்து வக்ரகதி நிலையை அடைய போறார். அப்ப இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றத்தை தரும். சில பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும். சில ராசிகளுக்கு அடியோடு ஒரு புது மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த குரு வக்ர நிலை பெயர்ச்சியில இருக்குது. இப்ப இதை பத்தி விரிவா பார்க்கணும்னா குரு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிறது தனக்காரகர், புத்திக்காரகர், அதே நேரத்துல பெரும் பணத்திற்கு சொந்தக்காரங்கர், யோகத்தை வழங்கக்கூடியவர், தோஷத்தை நீக்கக்கூடியவர், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கி நல்வாழ்வு அளிக்கக்கூடியவர், சிறந்த வழிகாட்டி அப்படின்னு பல்வேறு விதமான பரிமாணங்கள்ல குரு வேலை செய்கிறார். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் வீட்டுல அப்படின்னா குருபலம் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருபலம் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட குரு பகவான் நட்பு பகை பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சர்வீசமமாக தன்னோட நிலையிலிருந்து மாறாமல் அனைவருக்கும் நற்பலனை வழங்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்ப வக்ரகதி நிலை அடைய போகிறார். இந்த 4 மாதங்கள், இந்த 4 மாதங்கள் அக்டோபர் 9 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இந்த குரு வக்ர நிலையில இருக்கிறதுனால நடக்கும் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் தொடர்ச்சியா பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கையில சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் 5வது ராசி தான் சிம்ம ராசி. இப்ப சிம்ம ராசி பொறுத்த வகையில தொழில் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு வந்து ஸ்தானபலம் பெற்றிருக்கிறார். 10ஆம் இடத்துல இருக்க குரு தொழில் மாற்றம், வேலை மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் சார்ந்த விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல தேக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் இப்ப வக்ரகதி நிலையில இருக்கிறதுனால என்ன மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப வக்ரகதி நிலையில இருக்கக்கூடிய இந்த குரு பகவான், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 5 குடையவர், 5 8 குடையவரா இருக்கிறார். அப்ப 5ங்கிறது லாபம், அதிர்ஷ்டம், அதே நேரத்துல குலதெய்வம், எண்ணங்கள் ஈடேறுதல், ஆமா நல்ல எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்யாதிபதி. பாக்யாதிபதி போயிட்டு 10ஆம் இடத்துல வக்ரகதி நிலை அடைகிறது நல்லதா கெடுதலா அப்படின்னா அவ்வளவு நல்லது, சிறப்புக்குரியது அப்படின்னு சிம்மராசிக்கு சொல்லிட முடியல. என்ன காரணம்னா அவர் 10ஆம் இடத்துல போய் வக்ரகதி அடைகிறார். 10 குடையவர் வந்து சுக்கிரனா வேற இருக்கிறார். இப்ப சுக்கிரன் அப்படிங்கிறவரு பாத்தீங்கன்னா 10 குடையவர், 10 குடையவரோட வீட்டுல அவர் இருக்கிறார். அப்ப என்னன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதே நேரத்துல உத்தியோகம், டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாம குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைகளோட வாக்குவாதங்கள் தேவையில்லை. குழந்தைகளை பற்றி சிந்திக்கிறது, குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து ஏதேனும் செய்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அவசரம் இல்லாம முடிவெடுக்கணும். மனஸ்தாபங்களை குறைச்சிக்கணும். குழந்தைகளை பெரியவங்க குழந்தைகளோட பேச்சுவார்த்தை, பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பேசுறது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஆனா 10ல இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னாக்க தொழில் குருவா இருக்கக்கூடிய வக்ரகதி அடைகிறதுனால பலவிதமான தொழில் வாய்ப்புகளை கொடுப்பார். பலவிதமான தொழில் வாய்ப்புகளை கொடுப்பார்.
கொஞ்சம் வேகமாக தொழிலை நடத்துறது, ஏதேனும் கடன் வாங்கி போட்டு செய்யறது, அதே நேரத்துல தொழில் சார்ந்து இயங்கக்கூடியவங்கெல்லாம் தொடர்புக்கு கொண்டு வருவார். அப்ப இந்த காலகட்டத்துல என்ன விதமான பலன்களை நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னா, தொழில் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் தீவிரமா தான் இருக்கும். தீவிரமா தான் பண்ணணும், பண்ணுனாதான் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதே நேரத்துல கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் அடைபடக்கூடிய விஷயமா இருக்குது. பெரும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல நீண்ட நாள் கடன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் கட்டுறதுக்கான வழிகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வகையில இருக்குது. ஆனா இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல கொஞ்சம் போதாமல் இருக்குது. என்னன்னா பெரும் முதலீடு போடுறது அப்படிங்கிறத பார்த்து தான் செய்யணும். பெரிய முதலீடு செய்யறத கொஞ்சம் பொறுமையா தான் செய்யணும். அதே நேரத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு, ராசி அதிபதி எப்படி இருக்கிறாரு, லக்னம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் செய்யணுங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, ஆமா, ஜீவனாம்சத்துல ஜீவனக்காரகன் போயிட்டு வக்ரகதி அடைகிறதுனால என்னன்னா தடை தாமதப்பட்ட வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடைகளோடவே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் கம்மியாவே கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறதுனால இருக்குது. அதனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலலாம் சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில சிம்ம ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல கடனை கொஞ்சம் அடைக்கிறதுக்கான வழிவகைகள் கிடைக்கும். படிப்படியா கடனை அடைக்கலாம். பெருங்கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதற்கான கடன் அடைபடுவதற்கான வழிகள் போக போக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இருப்பினும் வாக்குறுதிகள், ஏன்னா வக்ரம் பெற்று ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா, அதனால வாக்குறுதிகள் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஒரு சொன்ன டேட்டு சொன்ன டைம்ல கொடுக்க முடியாம போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசினியர்களுக்கு உண்டு. அதனால இப்ப குறித்த நேரத்துல குறித்த விஷயத்தை செய்யறதுல வாக்குறுதி கொடுத்துட்டு பார்த்து கொடுக்கணும். அதே நேரத்துல இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கையெழுத்திடுறது அப்படிங்கிறது முழுமையாக படித்து தெரிந்து கொண்டு கையெழுத்திடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஆமா, அதனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இப்படி இருக்குது. ஆனா பாருங்களேன், உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு உங்களுடைய ராசியிலிருந்து எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில நான்காம் இடத்தை வேற குரு பார்க்கிறார்.
அப்ப சிறு சிறு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு. வேலைக்காக இடமாற்றம், வீடை மாத்திக்கிறது, இடத்தை மாத்திக்கிறது, குழந்தைகளோட படிப்பு சார்ந்த விஷயத்தை மாத்தி வேற ஒரு ஸ்கூல்ல சேர்க்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு. அடுத்து பாருங்க, உங்க ராசியிலிருந்து 6ஆம் இடத்தை குரு வக்ரவம் பெற்று பார்க்கறதுனால பெருந்தொகை கடன் கொஞ்சம் தீரும். அதே நேரத்துல பகையாளிகள், எதிராளிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு பொறுத்த வகையில நிறை குறைகளோட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இருக்குது. முழுமையான நற்பலன்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. முழுமையாக நற்பலன்கள் இருக்கணும் சொல்ல முடியல. அதே போல நிறைய கெடுதல்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் ஜீவனக்காரகன், தனக்காரகன், 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல போய் வக்ரகதி அடைகிறதுனால கொஞ்சம் ஜீவனம் வர்றது, பணம் வரும் வழிகள், அதே நேரத்துல தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பா இந்த பாதிப்புகள்லேருந்து விடுதலை அடைவீங்க. உங்களுக்கு உங்களுடைய லக்கணம் என்ன, லக்கணத்திலேருந்து என்ன தசாபுத்தி நடக்குது, ஒரு வக்ரவம் பெற்ற குரு தசாபுத்தி நடக்குது அப்படின்னா நல்லா இருக்கும். அதே நேரத்துல வக்ரகதி இல்லாத, அதே நேரத்துல வேற ஒரு தசாபுத்தி, லக்கணம் வேற லக்கணமாக இருந்து சிம்ம ராசி வேற ஒரு லக்கணமாக இருக்கு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கும் லக்கணத்துக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறத பார்த்து, தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதற்கு ஏற்றார் போல இந்த பலனை நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள அமைப்பு. அதே நேரத்துல வாக்குறுதி கொடுக்கறது, குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கணும். குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து கொஞ்சம் விடுதலை பெறணும் அப்படின்னா என்னன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக கையாளணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எப்போதும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பதவி, அரசியல் தொடர்பு, இது சார்ந்த அரசியல், இது பொது தொடர்புகள், பொது ஜன தொடர்பு சம்பந்தப்பட்ட அரசியல், மற்றபடி பல்வேறு விதமான சங்கங்கள் சம்பந்தப்பட்ட பதவி உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் பதவி கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் சிரமமான காலகட்டம் தான். பதவி கிடைக்கிறதுல கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். பதவியால சில பிரச்சனைகளும் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த குரு வக்ரவ நிலையில இருக்கிறதுனால உண்டு. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு? மகம், பூரம், உத்திரம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மகம் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில அதாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு விதமான குழப்பங்கள் இருக்கும்.
அதாவது குடும்ப உறுப்பினர்கள்ல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவசியமாக தேவைப்படுது. அதே நேரத்துல வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அதீத உழைப்பு தேவைப்படுகிறது. அதே போல வாக்குறுதிகள் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. பூரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல முயற்சிகள் எந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகள் இருக்கோ அந்த அளவுக்கு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த ஆதாயங்கள், அரசு சார்ந்து தடைபட்டு கிடக்கக்கூடிய சில வேலைகள்லாம் அந்த காலகட்டத்துல எடுத்து நீண்ட நாள் தடைப்பட்ட விஷயங்கள், நீண்ட நாளா சரி செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க விஷயங்களை இந்த காலகட்டத்துல எடுத்து செஞ்சு பயனடையலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குரு வக்ர காலம் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட பலன்களோட அமைஞ்சிருக்கு. நீங்க விநாயகர் வழிபாடு அல்லது பிள்ளையார் பட்டி ஒரு முறை போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள் சிம்மராசி நேயர்களே.